Welcome to Thaaraas World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் 10th science புக்கில் உள்ள யூனிட் 10 வேதிவினைகளின் வகைகள். இந்த யூனிட்டுக்கு பின்னாடி கொடுக்கக்கூடிய உயர் சிந்தனைக்கான வினாக்கள், அதில் உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் தான் மார்க் பண்ண போகிறோம். செவன்த் ரோமன் உயர் சிந்தனைக்கான வினாக்கள். இதுக்கு கீழே வந்து 2 கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுக்குள்ள ஆன்சர்ஸ் வந்து உண்மையான மார்க் பண்ணிப்போம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஏ என்ற திண்ம சேர்மத்தை வெப்பப்படுத்தும் பொழுது சிதைந்து பி மற்றும் சி என்ற வாயுவை தருகிறது. சி என்ற வாயுவை நீரில் செலுத்தும் போது அமிலத்தன்மையாக மாறுகிறது. ஏ, பி மற்றும் சியை கண்டறிய. இதுக்குள்ள ஆன்சர் வந்து எழுதிக்கோங்க. இதுதான் ஃபஸ்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். இதை அப்படி எழுதி வச்சுக்கோங்க. இதில் ஏனா என்ன, பினா என்ன, சினா என்ன அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. இதான் வந்து ஃபஸ்ட் கொஸ்டினுக்குள்ள answer. Next second question, copper sulphate கரைசலை கலக்குவதற்கு நிக்கல் கரண்டியை பயன்படுத்தலாமா? உனது கூற்றை நியாயப்படுத்துக. இதுக்குள்ள ஆன்சர் எழுதிக்கோங்க. இதுதான் செகண்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். இதை எழுதி வச்சுக்கோங்க. காப்பர் சல்ஃபேட் கரைசலை கலக்குவதற்கு நிக்கல் கரண்டியை பயன்படுத்தக்கூடாது. ஏனெனில் நிக்கல் காப்பர் சல்ஃபேட்டில் உள்ள காப்பரை இடமாற்றம் செய்கிறது. மேலும் காப்பரானது நிக்கல் கரண்டியில் வீழ்படிவாக சேகரிக்கப்படுகிறது. இந்த ஈக்குவேஷன் எழுதிக்கோங்க. இதை அப்படியே காப்பி பண்ணி வச்சுக்கோங்க. இதுதான் செகண்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். யூனிட் 10ல் உள்ள உயர் சிந்தனைக்கான வினாக்கள். இந்த 2 கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் மார்க் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் யூனிட்டில் உள்ள கொஸ்டின் ஆன்சர்ஸ் மார்க் பண்ணுவோம். Thank you.